மோசமான ஒரு பாயிண்ட், அதை பேசிதான் ஆகணும். என்ன பண்றது தெரியல. என்ன சொல்றான்? மூணாவது ஆறாவது வசனத்துல சொல்றான், எங்களுக்கு அதிபதி ஆயிரன்னு சொன்ன உடனே அவன் சொல்றான், அதுக்கு அதுக்கு திரும்ப சொல்றான், கேட்டுக்கு இனமான இந்த காரியம் உன் கையின் கீழாவதாக என்று சொல்ல. வாசிப்போமா இன்னொரு வசனம்? யோபு நாற்பது பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசிங்க. இது முக்கியமான வேத பகுதி. தண்ணி ஒரு முக்கியமான வேத பகுதி.
கோபத்தின் உக்கிரத்தை வீசி
எங்க ஏங்க எவ்வளவு அழகா எழுதுறாரு. கோபத்தின் உக்கிரத்தை வீசி
அகந்தை உள்ளவனையெல்லாம்
அகந்தை உள்ளவனை எல்லாம்
தேடி பார்த்து தாழ்த்திவிட்டு
தேடி பார்த்து தாழ்த்தி விட சொல்றாரே. உக்கிரத்தின் கோபத்தை வீசு, அகந்தை உள்ளவனை தேடி பார்த்து அவனை தாழ்த்தி பேசு. அப்புறம்
பெருமை உள்ளவனையெல்லாம்
பெருமை உள்ளவனை எல்லாம் கவனி, அவனை பணிய பண்ணு.
கவனித்து அவனை பணிய பண்ணு. துன்மார்க்கரை அவர்கள் இருக்கிற ஸ்தலத்திலே மிதித்துவிடு.
துன்மார்க்கனே அவன் இருக்கிற இடத்திலே உன் காலால மிதி. அப்புறம்
நீ அவர்களை ஏகமாய் புழுதியிலே புதைத்து
நீ அவங்கள மண்ணுக்கு சமமா பேசு.
முகங்களை அந்தகாரத்திலே கட்டி
அவங்க முகத்தை வெட்கப்படுத்தும்படி அந்தகார இருளினால கட்டி போடு.
அப்பொழுது உன் வலதுகை உனக்கு இரட்சிப்பை உண்டு பண்ணும்
அப்பொழுது உன் வலது கை உனக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணும் என்று சொல்லி நான் உன்னை சீர்திருத்தம் பண்ற ஊழியத்தை செய்கிறவனை கர்த்தர் புகழுவாராம்.
என்று சொல்லி நான் உன்னை புகழுவேன் புகழுவேன்.
கேட்டுக்கு இனம கேட்டுக்கு இனமா ஜீவிக்கிறவங்களெல்லாம் நீ அவங்க மேல உன் கோபத்தின் உக்கிரத்தை வீசு. அதனாலதான் தேவாலயத்துல பார்த்த உடனே காசுக்காரங்க பலகையெல்லாம் தூக்கி எறிகிறாரு, சாட்டியை பிடிச்சு அடிக்கிறார். இது உக்கிரத்தின் கோபம். அகந்தை உள்ளவனா தேடி பார்த்து கண்டுபிடி, பெருமை உள்ளவனை கவனி, அவனை பணிய பண்ணு, துன்மார்க்கன் அவனுடைய ஸ்தலத்துல மிதித்து போடு. இந்த மாதிரி ஊழியத்தை யாராவது செய்றீங்களா? இந்த இந்த மாதிரி ஊழியத்தை செய்யறதுக்கு ஒரு லைசன்ஸ் இருக்கு. சீர்திருத்தவாதினா இவன் இந்த ஊழியத்தை தான் செய்வான். இந்த ஊழியம் தான் அவனுக்கு செய்ய முடியும். அவனுக்கு ஞானம் அதுதான் கிடைக்கும். ஆம்பளை பிள்ளை தருவார், பொம்பளை பிள்ளை தருவார்லாம் அவனுக்கு சொல்ல தெரியாது. கார் தருவார், வண்டி தருவார், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வீடு கட்டி தருவார், ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தா எழுபது லட்சம் ஏழு லட்சம் கோடி கடன் எல்லாம் அடைப்பார்னு சொல்ல தெரியாது.
அகந்த உள்ளவனெல்லாம் இருக்கிற இடத்துல தேடி பிடிச்சு அவனை பணிய பண்ணுன்றார். அதுக்குதான் வார்த்தை தர்றார். போவாத, இருக்கிற இடத்துல அகந்த உள்ளவனை தேடி கண்டுபிடிச்சு அவனை பணிய பண்ணு. உன்னை பார்த்து அவன் பயப்படணும், உன்னை பார்த்து அவன் எதிர்த்து நிக்கணும், உன்னை பார்த்து அவன் நடுங்கணும். இந்த இவனை என்ன பண்றதுன்னு யோசிக்கணும். நான் எகு, நான் கொலை பண்ற வேலை தான் செய்வேன். நான் கொலை பண்ற வரைக்கும் என் உயிரை ஒரு பயன் எடுக்க முடியாது. கொலை வெறிதான், ஆவிக்குரிய கொலை வெறி. தேவனை சந்திக்கும் பொழுதெல்லாம் எனக்கு அவர் ரத்தத்தை ஊத்திக்கிட்டே இருக்கிறார். சமாதான ரத்தத்தை ஊத்துறீங்களா ஆண்டவர்? கொலவெறி ரத்தத்தை ஊத்துறார். ஏன் ஆண்டவரே, அவெல்லாம் தடவி தடவி கொடுத்து கோடி கோடியா வாங்குறான், நம்மகிட்ட கொலவெறி ரத்தத்தை கொடுத்து பேசினா ஒருத்தர் பக்கத்துல வர மாட்டேங்க. நான் யோசித்து பார்த்தேன். பிரான்ஸ்ல இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார், ஒருத்தர் ஊழியக்காரர். பிரைஸ் லார்ட் பாஸ்டர், உங்க பிரசங்கத்தை தவறாம கேட்கிறோம், ரொம்ப சந்தோஷம். உங்களை எப்படி எல்லாம் கூப்பிடுறாங்களா பிரசங்கம் பண்ணாரு. ரெண்டாவது கேட்டார், எல்லாம் காணிக்கை ஏதாவது உங்களுக்கு தர்றாங்களான்னாரு. மூணாவது சொன்னார், ஒரு குறைவு இல்லாம வாழ்றீங்களான்னாரு. அப்ப நான் சொன்னேன், பிரதர், நான் இங்க நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, முப்பத்தாறு வருஷம் ஒரு குறை இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு நீங்க சொல்ற மூணுமே அவசியம் இல்லை. ஏன்னா மூணுமே ஒரு ஆள் தந்துகிட்டு இருக்கிறார், என் எஜமான் தந்துகிட்டே இருக்கிறார். அல்லேலூயா. முப்பத்தாறு வருஷம் ஒரு குறை கிடையாது, நல்லா தர்றார். நான் சொன்னேன், நாலு பிள்ளைகளை இன்ஜினியரா படிக்க வச்சிருக்கிறார், நாலு வீடு கட்டி கொடுத்துருக்கிறார், எனக்கு அப்பம் தண்ணியெல்லாம் தர்றார், ஏதோ நல்ல வஸ்திரத்தை தந்து நடத்துறார். ஏன்னா அவரும் பிரான்சிலிருந்து பேசும்போது நான் ஏதோ எதிர்பார்க்கிற மாதிரி பேசிடக்கூடாது இல்லையா? அவரிலும் நான் நீதிமானா மாறணும்னு வேதம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. நமக்கு திடீர்னு பிரான்ஸ், அமெரிக்கா, கனடா, லண்டன் நமக்கு என்ன வந்துடும்? கொஞ்சம் டாலர் வந்துடாதா? நமக்கு டாலரே வேண்டாம். ஐரோப்பியன் ஃபண்டு வந்துடும், வேண்டாயா. கர்த்தர் எனக்கு என்ன தாராரு? கரெக்டா தாரார், நல்ல தாரார், அற்புதமா தாரார், அதிசயமா தேவைகளை சந்திக்கிறார். அவர்கிட்ட சொன்னோன்னு அவர் சொன்னாரு, என் வாழ்க்கையில இந்தியால இருந்து இப்படி ஒரு பேசுற ஊழியக்காரனை இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன். நாங்க கொடுத்தா கூட வாங்க மாட்டீங்க போல இருக்க. கர்த்தர் கொடுத்தாதான் வாங்கி பழக்கம். அவர் நல்லவர். அகந்தை உள்ளவனை தேடு கண்டுபிடிக்கிறவன் இன்னொருவனுக்கு பணிய மாட்டான். பெருமையுள்ளவனை கவனிக்கிறவன் இன்னொருவனுக்கு பணிய மாட்டான். அவன் அவனை தேடி கண்டுபிடித்து அவனை மிதித்து பணிய வச்சு அவனை கீழ்ப்படுத்துகிற வரைக்கும் அவனுடைய இனமாய் தேவையில்லாத காரியத்தை அவன் செய்கிறதை முடக்கிற வரைக்கும் எங்க ஜீவன் தூங்காது.
இந்த வேலையை செய்யுங்க. சபையில கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு பழகுனீங்கன்னா ஒரு காலத்துல அந்த சீர்திருத்துற வேலையை செஞ்சு பேதுரு அதை தான் செஞ்சார்.